செல்ல குழந்தையே, உன்னுடைய இல்லத்தை சுற்றி சுற்றி ஒரு ஆத்மா வந்து கொண்டு அழுது கொண்டு இருக்கின்றது. இந்த ஆத்மா எதற்காக அழுது கொண்டு இருக்கின்றது? அவர்கள் என்ன செய்ய நினைக்கின்றார்கள்? உன்னிடத்தில் என்ன சொல்லி முயற்சி செய்கின்றார்கள் என்பதை தெரிந்து கொண்டு இந்த அப்பன் பணி இப்பொழுது உன்னிடத்தில் அதை சொல்லிவிட வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, பொதுவாக ஆத்மாக்கள் எப்பொழுதும் உன்னுடைய இல்லத்திற்குள் அவ்வளவு எளிதாக வந்து விடுவதில்லை. அவர்கள் இந்த அப்பனிடத்தில் வந்து முதலில் அது உன் இல்லத்தில் நாடி வந்திருக்கின்றது என்றால் இன்று அவர்களுக்காக நாள் அவர்களுடைய உலகத்தில் இருந்து அனுமதி கேட்டு இன்னும் உன் இல்லத்தேடி வருவார்கள், வந்திருக்கின்றார்கள். அப்படியானால் இல்லையே, அவர்களை அளவிடுவது நியாயம் அல்ல. அவர்களை நீ உள்ளே வரவழைத்து அவர்களின் மனதை மகிழ்வித்த வேண்டும் உன்னுடைய கடமையாகும். ஆனால் நீ அதை செய்யாமல் நின்று கொண்டு இருப்பதனால்தான் அவர்கள் கதறி அழுது கொண்டு இருக்கின்றார்கள் என்பதை இந்த அப்பன் பணிவுடன் எண்ணமாக இருந்தாலும் அதை அவரிடத்தில் சென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று இந்த அப்பன் முயற்சி செய்த பொழுது அவர்கள் சொன்ன விஷயம் எல்லாம் இந்த அப்பன் எனக்கு அத்தனை ஆச்சரியத்தை கொடுத்தது. எப்படி இவர்கள் இத்தனை வேதனையோடு உன் இல்லத்தில் வாசலில் நின்று கொண்டு இருக்கின்றார்கள்? அது மட்டுமல்லாமல் அவர்கள் என்னிடத்தில் ஒரு கோரிக்கை வைத்து உன் அப்பன் சரி செய்து கொடுப்பேன் என்று சொல்லிவிட்டு என்னை நடந்து கொண்டு இருக்கின்றார்கள் என்று உனக்கு சொல்வதற்கு முன்பாக ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். என் செல்ல குழந்தையே, ஆலய வச்சத்தினுடைய தொடக்க நாள் இன்று. இந்த நாளில் மகாலட்சுமியுடைய நல்ல நாளாக கருதப்படுகின்றது. இந்த நாளில் இது நாள் வரையிலும் உன் இல்லத்தில் இறந்து போனவர்களுக்கு முன்னேற்றங்களுக்கும் நீ தர்ப்பாணங்கள் கொடுக்காமல் விட்டு விடலாம். இந்த நாளில் வேண்டுமானாலும் அந்த தர்ப்பாணத்தை கொடுக்கலாம். அதை செய்யும் பொழுது நிச்சயமாக அது உனக்கு நல்லதொரு மன மகிழ்ச்சியை கொடுக்கும். அவர்கள் ஆத்மாவுக்கும் அங்கே சாந்தி அடைய நீ செய்கின்ற தர்ம பலன்கள் எல்லாம் அங்கே நல்லதாக முன்வர வேண்டும் என்று உன்னுடைய முன்னேற்றங்களை அங்கே இருக்கின்றார்கள் சென்ற உடையே. அப்படி இருக்கும் பொழுது இது போன்ற அமாவாசை, இது போன்ற பௌர்ணமி என நல்ல நாட்கள் வரும் பொழுது அவர்கள் அனுமதியோடு உன்னுடைய இல்லத்தில் இறந்து போனவர்கள் மீண்டும் திரும்ப உன் இல்லத்தை நோக்கி வருவார்கள். அவர்கள் சொல்ல வேண்டியது என்று நினைக்கின்ற இடங்களுக்கு சென்று வரக்கூடிய அனுமதி அவர்களுக்கு வழங்கப்படும். அப்படி வழங்கப்படும் பொழுது அவர்கள் வர நினைக்கின்ற ஒரே இடம் இல்லம்தானே. உன்னுடைய இல்லத்திற்கு அவர்கள் வந்து விட்டார். இங்கே வரும் பொழுது அவர்கள் கண்ணீரில் வடிகின்ற நிலை. அவர்கள் வந்ததற்கு என்ன காரணம்? அதிலும் உன் இல்லத்தை சுற்றி சுற்றி அவர்கள் அழுது கொண்டு இருக்கின்றார்கள். அதற்காக என்ன காரணமாக இருக்கும் முடிவு? என் குழந்தையே, நிச்சயமாக இந்த நாளில் அவர்கள் நீ உள்ளே வரவழைக்க வேண்டும். அவர்களுக்கான விஷயங்களை நீ செய்ய வேண்டும் என்று அவர்கள் நினைப்பது மட்டுமல்லாமல் அவர்கள் உன்னுடைய நிலையை கண்டு அங்கே சுற்றி அழுது கொண்டு இருக்கின்றார்கள். அவர்கள் நீ படுகின்ற கஷ்டங்களை எல்லாம், நீ மனதில் சுமக்கின்ற வேதனைகளை எல்லாம் நினைத்து மனம் வருந்தி கொண்டு இருக்கின்றார்கள். எத்தனை எத்தனையோ கஷ்டங்களுக்கு மத்தியில் நீ வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற உள்ளம் அல்லவா உனக்கு எந்த ஒரு பிரச்சனைகளுக்கும் அது இல்லாமல் நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற உள்ளம் அல்லவா? அந்த உள்ளம் இப்பொழுது நீ ஒரு கஷ்டத்தில் இருக்கின்றாய், நீ ஒரு வேதனைப்பட்டு கொண்டு இருக்கின்றாய், நீ ஒரு மிகப்பெரிய பிரச்சனையில் இருக்கின்றாய் என்று தெரிந்தால் எப்படி அங்கே மனநிறைவோடு இருக்கும்? நிச்சயமாக அவர்களுக்குள் அத்தனை சங்கடம் இருக்கிறது. நாம் இருக்கும் பொழுது வரை எங்கிருந்த நிலை வேறு, இப்பொழுது இங்கு இருக்கின்ற எல்லா வேறாக இருக்கிறதே. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதை தனியாக நின்று சமாளிக்கக்கூடிய திறமை நம் எத்தனை அளவிற்கு வைத்திருந்தோமே, அதை இவர்கள் சொல்லி கொடுக்காமல் செய்துவிடமே. பல விஷயங்களை நாம் கற்றுக்கொண்டதே இவர்களுக்கு சொல்லி கொடுக்காமல் சொல்லிவிட வேண்டும் என்று எந்த ஒரு அப்பனும் எந்த ஒரு பிரச்சனையும் காயத்திலும் தனித்து நின்று செயல்பட முடியாமல் தாக்கத்தால் நின்று கொண்டு இருக்கின்றார்களே என்று சொல்லி அந்த ஆத்மா அங்கே வேதனைப்பட்டு கொண்டு இருக்கின்றது. அந்த ஆத்மா மனதில் நினைத்த விஷயங்களை நான் உனக்கு இன்னும் சொல்லுகின்றேன். அவர்கள் எண்ணிய எண்ணங்கள், அவர்கள் நிறைந்த இப்பொழுது இங்கு இருக்கின்ற நிலை வேதனையும் இருக்கின்ற எவ்வளவு பிரச்சனைகளும் வந்தாலும் அதை தைரியமாக எண்ணி இன்று சமாளிக்கக்கூடிய திறமையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதை இவர்களுக்கு சொல்லி பல விஷயங்களை நாம் கற்றுக் கொடுப்பதை இவர்களுக்கு தெரிவதில்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இன்றும் எந்த ஒரு காரியத்தையும் நீ தனித்து நின்று செயல்பட முடியாமல் இருந்து கொண்டு இருக்கின்றாய். என் செல்ல குழந்தையே, அவர்கள் நினைத்த விஷயம் என்று இவையெல்லாம் இப்பொழுது உனக்கு மிகுந்த மன மகிழ்ச்சியையும் முடிவித்து விட்டது. ஆனால் உண்மையில் மன வருத்தத்தை கொடுப்பதற்காக அவர்கள் அங்கே பேசவில்லை. அவர்களிடத்தில் சொன்னது என்ன தெரியுமா? அப்பன் நீ என் குடும்பத்தில் எந்த நாளும் காவல் செய்வதாகத்தான் நான் நினைத்து கொண்டு இருக்கின்றேன். நான் இந்த உலகத்தை விட்டு செல்லும் பொழுது மன வருத்தம் அடைவதில்லை, நான் வேதனைப்படுவதில்லை. ஏனென்றால் எதற்காகவும் நான் புரிந்து கொண்ட பிறகு நம் இனிமேல் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டேன். இன்னமும் இதை நினைத்து கொண்டு அவர்களுடைய அன்றாட செயல்பாடுகளை சரியாக கவனிக்காமல் இருந்து கொண்டிருப்பதும் மிகுந்த மனவேதனையை அளிக்கின்றது. எப்பொழுதும் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று தானே இவர்களுக்காக இங்கு இருந்து கொண்டு இருக்கின்றேன். ஆனால் நான் போன பிறகு இவர்கள் வேதனைப்படுவது என்னால் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அது மட்டுமல்லாமல் நான் இல்லை, ஏனென்றால் எதுவுமே செய்ய முடியாது என்கின்ற எண்ணத்தோடு அல்லவா இவர்கள் இருந்து கொண்டு இருக்கின்றார்கள். இவர்களுக்கு மனதைரியம், இவர்களால் எல்லாம் முடியும் என்கின்ற எண்ணம். நான் ஏங்கி தவித்தாலும் என்னுடைய ஆசிரியங்கள் எல்லாம் நீ புரிந்து கொள்வதில்லை என்பதை எடுத்துச் சொல்லி இவர்கள் ஆசீர்வாதங்களை இவர்களுக்கு முழுமையாக கிடைக்கும் என்பதை எடுத்துச் சொல்லி இருக்கின்றார்கள். இவர்கள் மனதில் இருக்கின்ற தேவையற்ற குழப்பங்களை எல்லாம் விடுவித்து மீண்டும் வருவதற்கு சாத்தியமாக இல்லாத என்னை மீண்டும் வருவதற்காக எந்த ஒரு எண்ணத்தையும் மனதுக்குள் வைத்து கொள்ளாமல் வாழ்க்கையில் யதார்த்தத்தை அவர்கள் புரிந்து கொண்டு நம் வாழ்க்கையில்தான் நம் முயற்சிகள் செய்தால்தான் நல்லபடியாக ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்து வைக்க முடியும், இந்த உலகத்தில் நாம் வாழ முடியும் என்பதை புரிந்து கொண்டு அவர்கள் வாழ வேண்டும். அந்த தைரியத்தை இந்த கருப்பன் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் போட்டி பொறாமைகள் நிறைய இருந்தால் இந்த உலகத்தில் வாழ வேண்டியதுக்குள் தைரியமாக இருக்க வேண்டும். இவர்கள் எப்பொழுதும் கெடுதல் செய்ய நினைத்தார்கள் எல்லாம் சரியான நேரங்களில் எதிர்பார்த்து கொண்டு இருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் என் செல்ல பிள்ளையே, அனைத்து கஷ்டங்களுக்கும் முற்றுப்புள்ளியாக விளங்கக்கூடியது ஆக மாறிவிட்டது. இவர்கள் நிச்சயமாக இனிமேலும் இந்த குடும்பத்தை தூக்கி நிறுத்த வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு அத்தனை பேரும் ஒற்றுமையாக நின்று நல்லபடியாக குடும்பத்தை தூக்கி நிறுத்த வேண்டும், நல்ல நிலைக்கு வர வேண்டும். எவ்வளவுதான் கஷ்டங்கள் இந்த வாழ்க்கையில் வந்தாலும் கஷ்டங்கள் எல்லாம் சமநிலைக்கு மீண்டும் வரக்கூடியது. அவர்கள் அத்தனை நன்மைகளையும் அவர்கள் செய்ய வேண்டும். இதற்கு மேலும் இந்த வாழ்க்கையில் இவர்கள் எதை பெறாமல் இருந்துவிட முடியாது. இத்தனை காலமும் நான் பட்ட கஷ்டங்களுக்கு பல நன்மைகள் இப்பொழுது வரப்போகின்றது. அவர்கள் எனக்கு நிரூபித்து காட்ட வேண்டும். இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நாம் தனித்து இனிமேல் செயல்பட வேண்டும் என்று சொல்லி அவர்கள் அதனை செய்ய காட்டுப்பட்டு அப்படியே அவர்கள் செய்து இந்த வாழ்க்கையை முன்னேறினால் மட்டும்தான் ஆத்மா சாந்தி அடையும் என்பதை அப்பன் அவர்களிடத்தில் சொல்லி இருக்கின்றேன். நான் அழுததற்கு காரணம் என் பிள்ளை இத்தனை கஷ்டப்படுகின்றான் என்றால் அவர்களுக்கு எந்த ஒரு உதவியும் செய்ய முடியவில்லை. நான் இவர்களை இந்த நிலைக்கு விட்டு விட்டு சென்று இருக்கக்கூடாது என்கின்ற எண்ணம்தான். ஆனால் இனி என்ன செய்ய முடியும்? விதிகள் விளையாட்டு என் வாழ்க்கையில் முடிந்து விட்டது. இவர்கள் வாழ்க்கையை காட்டினால் தான் நான் இருக்கின்ற இடத்தை என்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். அதை அவர்களிடத்தில் கண்ணீர் சிந்துவதற்கான நேரத்தை குறைத்துவிட்டு வாழ்க்கை வாழ்வதற்கான நேரத்தை அதிகப்படுத்த சொல். அவர்களுடைய இந்த வாழ்க்கை கண்டதால் நான் மன நிம்மதியோடு இருக்க வேண்டும். அவர்கள் இருக்கின்ற காலத்தில் நல்லபடியாக வாழ்ந்து முடிக்க வேண்டும். சட்டென்று எந்த ஒரு ஆசையும் நிறைவேற்றி கொள்ளாமல் ஏங்குகிற சொல்ல முடியாமல் எண்ணம் போல் அவர்கள் ஒரு நாள் நிலைமை வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் சுற்றி வந்து கொண்டு இருக்கின்றார்கள் என்பதை அப்பன் உனக்கு தெரிவிக்கின்றேன். அப்பன் இதை மட்டும் செய்துவிடு என்று சொல்லி ஆத்மா என்னிடத்தில் கேட்டது. நிச்சயமாக அவர்கள் இந்நிலத்தில் சென்ற விஷயங்களை கேட்டு உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை நான் புரிந்து கொண்டேன். இதற்கு மேலும் அப்பன் இடத்தில் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். என் செல்ல குழந்தையே, அவர்கள் நினைத்த அனைத்து கனவையும் அனைத்தையும் அதை செய்துவிட்டு நிச்சயமாக இனி உன் வாழ்க்கையில் என்றுமே நல்லதே துணையே கிடைக்கும், நல்லதே நடக்கும். அப்பனுடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, ஆறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி.